நல்லா இருங்க, நாசமா போ அப்படின்னு முனிவர்கள், ஞானிகள், ரிஷிகள் வந்து எப்பயாவது சபிச்சிருவாங்க. அப்போ சபிக்கும் போது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போ வந்து கமண்டலம் இருக்கும், ஒரு ஒரு இதுமாரி ஜக்கு மாரி வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அந்த தண்ணி எடுத்து தான் அப்படி தெளித்து நல்லா இரு, நாசமாக போன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அப்போ அந்த தண்ணிக்குள்ளே, அந்த தண்ணியில் அந்த முனிவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவ்வளோ தியானங்கள், அவ்வளோ தவங்கள், அவ்வளோ மந்திரங்கள் பண்ண சக்தி எல்லாத்தையும் அந்த தண்ணிக்குள்ள. அந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புனிதமான தண்ணியாக பார்க்கப்படுது. தண்ணீர் வந்து பிரபஞ்சத்தின் உயிர் துளின்னு சொல்கிறாங்க, இறைவனுடைய உயிர் துளின்னு சொல்கிறாங்க. அப்போது திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தீர்த்தங்கள் இருக்குது, நிறைய தீர்த்த குளங்கள் இருக்குது. அதில் முக்கியமான தீர்த்தமாக நான் நினைக்கிறது மட்டும் இல்லை, இதற்கு முன்பு பல ஞானிகளும் ரிஷிகளும், நான் இப்போ உட்காந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த இடத்துல வந்து தண்ணி குடிச்சிருக்காங்க. அந்த தண்ணியை எடுத்துன்னு போய் கமண்டலத்தில் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் இந்த தண்ணியை அவ்வளோ முக்கியமாக பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது மலை மேலேருந்து வர தண்ணி. இது வந்து முளைப்பால் தீர்த்தம். இந்த தீர்த்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தாயினுடைய பாலை விட புனிதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்வதி தேவியால் உருவாக்கப்பட்டது. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைமாவது நீங்கள் குடிக்கணும். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் வரவங்க 48 நாளோ இல்லை ஒரு வாரமோ விரதம் இருந்து கிரிவலம் வரவங்க இந்த தண்ணி, இந்த முளைப்பால் தீர்த்தம் தண்ணி குடிச்சு தான் இந்த விரதத்தை முடிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு சயின்ஸுக்கு பார்த்தா சயின்ஸாகவும், ஆன்மீகத்தை பார்த்தா ஆன்மீகமாகவும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது மலை மேலே சிவன் மேலே எப்படி இது இருக்கோ, இது மலை மேலேருந்து வர தண்ணி. இது தண்ணி எப்பயுமே வற்றாது. எவ்வளோ பெரிய பஞ்சம் வந்தாலும் கூட அந்த முளைப்பால் தீர்த்தத்தில் அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணியாவது எப்பயுமே இருந்துன்னே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வாங்க.